எல்லாத்துக்கும் ஒரே ராகம் இருக்கிறான்டா.
அடி சித்தண்டேவி ஒத்தே நான் பெத்த எழுவதுண்டு.
இந்த முட்லேருந்து அந்த கோயில் அந்த கொட்டை வைக்கிறாங்களா, பூ வைக்கிறான் பாரு.
அடி தாண்டி மொழி பேசும் ஐயா சாமியே அடி தாண்டி மொழி பேசும்.
அரியலூர் மணி கொண்டு வைக்கணும். அரியலூர் மணியா இருக்கிறான் ஆளு. ம் ஆ மருங்கூர் மணி செத்துட்டாரு. அரியலூர் மணி அவரெல்லாம் எப்பயோ இதாயிட்டாங்க.
வாழி அம்மா வணக்கம்.
மருங்கூர் மணியெல்லாம் பழைய நாடகக்காரர்.
வணக்கம் ஆஹா. வணங்குவது யாவருக்கும் அழகு.
யாவருக்கும் அழகு.
சபை இருக்கின்றதே அந்த அறிவாளிகள் கற்றெழுந்த கணவான்கள் கற்பிலே சிறந்த தாய்மார் அல்லவா?
ஆமாமா.
சபை முன்பாக வந்திருக்க முடியானே நான் யார், எங்கே பிறந்தவள் என்று ஏதாவது தெரியுமா அம்மா?
ஆமா ஆமா.
நல்லா தான் தெரியுது.
அடியே, ஒரு பெண்ணா பிறப்பதை விட
பாரு.
ஒரு பெண்ணாய் பிறப்பதை விட
புடி மண்ணா பிறந்திருந்ததானா பத்து நல்லவங்க பாதப்பட்டிருக்கும்.
ஆஹா ஆ
என் பாவத்தை துவைக்கிற பேரடித்தாது.
ஆஹா ஏமா
அடி இந்த வீதிக்கு
பக்கம் ஒன்று அடிக்கிறாங்களா?
அடி இந்த வீதிக்கு
போறியா?
அடி வந்து பிறந்த என் சாதிய அடி இந்த வீதிக்கு அடி வந்து பிறந்த ஓடி என் தோழியே. ஒரு பெண்ணா பிறப்பதை விட
எங்க போற?
ஆஹா
புடி மண்ணா பிறந்திருந்ததானா பத்து நல்லவங்க பாதப்பட்டிருக்கும் ஐயா.
ஆ ஆஹா
என் பாவத்தை துலங்கிருப்பி ஒரு புல்பூண்டா முளைத்திருந்ததானா ஆடு மாடு சொல்ல முடியாது, கோகள் பசியா இருக்கும் ஐயா.
ஆ ஆனால் ஆஹா ஓ கோவுகள் பசியா இருக்கும்.
அதே எல்லாம் பாகியாவிட்டேன்
ஏமா ஏமா என்ன ஆச்சு ஏமா?
ஐயா.
ஆ
ஒரு கோடி பாவத்தை பண்ணுவார் பெண்ணா பிறக்கின்றா.
ஆஹா
இந்த பெண்ணா பிறந்து இல்லை என்னும் வாழ்க்கையில் சுகம் இல்லாது அழிந்து கொண்டிருக்கும் பாவி ஐயா.
ஆ ஆஹா ஏமா என்னம்மா ஆச்சு? எப்படி ஆச்சு? என்ன ஆச்சு? ஏதாச்சு?
ஐயா, நான் எங்கே பிறந்தேன்?
ஆ ஆ
என் வாழ்க்கை வரலாறு என்ன?
ஆஹா
அறிந்தவள் தெரிந்தவள் புரிந்தவள் தானே ஐயா.
ஆமாமா. ஆ ஆஹா ஆமா
யாருக்கு மகளா பிறந்தேன், எங்கே பிறந்தேன் என்று தெரியாது. தேசம் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு தேசத்திலே பெருத்த மாறிப்பட்டவனா இருக்க முடியானே.
ஐம்பத்தாறு. ஆஹா
அது வரைக்கும் மதுரம்பதியிலே மதுரம்பதியிலே சவுந்தர பாண்டி மன்னனுக்கு மகளா பிறந்தி.
ஆ ஆஹா
சவுந்தர பாண்டிய மன்னனுக்கு மகளா பிறந்து ஒரு பெண்ணா பிறந்து விட்டதானா ஏழு பருவம் சொல்லுவாங்க ஐயா.
ஆ ஆ ஆஹா
மங்கை மதை பேதை பெருமை முடியாது.
ஆஹா
ஏழு பொருத்தடைந்து எட்டாறு மங்கை பொருத்தடைந்து மங்கையை பொருத்தடைந்து நான் யாரு மாலையிட்டேன் தெரியுமா?
ஆஹா அடுத்து யாரம்மா மாறிட்டீங்க?
ஐயங்கால சூரியானைப்போ மனநத்திராய் மணந்தவள் மனநத்திராய் மணந்தவள் பார்த்தலானா இது இருக்கின்றது.
ஆஹா. ஆ.
தேசம் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு தேசத்திலே பெருத்த மாறிவிட்ட நாடு இருக்கின்றது.
ஐம்பத்தாறு. ஆஹா.
இது இருக்கும்படியான காசியை மட்டும் அனுபடியான சுந்தா சுந்தரம் பொருந்தியே சுந்தர மாலையிட்ட பாவி ஐயா.
ஆ. ஆஹா. ஆ. ஓ, சுந்தர மாலை தெரியும். ஆமா.
ஐயா சுந்தா சுந்தர மாலையிட்ட மனிதன் அல்லவானா?
ஆ. ஆமா.
நாட்டிலே பேரரசு உங்களுக்கு என்னம்மா குறை என்று கேட்கின்றாரா சுவாமி?
பேரரசர். ஆமாமா.
ஐயா நாட்டிலே குறை கிடையாது, இல்லறம் என்னும் வாழ்க்கையிலே குறை வந்து நேர்ந்தது சுவாமி.
ஆ. ஆஹா. என்னம்மா குறை வந்தது?
என்ன குறை தெரியுமா?
ஆ.
ஐயா சொல்ல மனது இல்லையே. ஓ ஐயா தெய்வமே, சொல்ல மனது இல்லையே. சொல்ல மனது இல்லையே, அல்லல் பாடுவதே நெஞ்சுவேன். ஆனால் கேள்வையா, பத்தாம் கேத்த பதிவு ஆனா எத்தாலும் கோழி வாழலாம் என்று சொல்வார்கள் பெரியவர்கள்.
ஆஹா. ஆ. ஆஹா.
ஒரு கணவன் செய்யும் தவறு ஒரு மனைவி எடுத்து சொல்லக்கூடாது சுவாமி.
ஆ. ஆமா.
ஒரு கணவன் செய்யும் தவறு மனைவி சொல்லக்கூடாதா?
தவறு சொல்லப்படாது.
ஏன்?
ஏமா?
பெண்களோ ஆண்களோ தன் கணவனை தவறா நினைப்பார் அல்லவா ஐயா?
ஆஹா. ஆமாமா.
அப்படி சொல்லிவிட்டானா அது இல்லறம் கிடையாது சாமி.
ஆஹா. ஆஹா.
ஐயா இது ஒருக்க முடியாது.
ஆ. ஆ.
மன்னன் எவ்வளியோ அவழியே குடிமக்கள் என்று தெரிவிப்பார்.
ஆஹா. ஆமாமா.
ஒரு நாட்டு மன்னன் அரசன் எப்படி செய்ய வேண்டும்?
ஆஹா.
மக்கள் காலிலே முள்பட்டா மன்னன் நேத்திரத்தில் முள்பட்ட பாவனையே பார்க்க வேண்டுமா சுவாமி?
உள்பட்டால். ஆமாமா.
ஆனால் என் மன்னன் இந்த நாடு தலைகீழ இருக்கின்றது ஐயா.
ஆ. ஓ, இந்த நாடு தலையில் இருக்கிறது.
ஏன் ஐயா?
ஏமா?
ஏ இது ஒரு முடியாது.
ஏ. ஆ.
குடியை குடியை கெடுக்கும், குடிப்பது உடலை கெடுக்கும் சொல்வார்கள்.
ஆமாமா.
என் மன்னருக்கு இல்லாத பழக்கமே கிடையாது.
ஆஹா.
ஆனால் அவரை திருமணம் செய்து எங்கே பார்த்தேன் தெரியுமா?
ஆ. ஆஹா. ஆ, எது அம்மா?
மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே கண்ணுட்ட போதே காதல் கொண்டேன்.
ஆ. ஆஹா.
ஆனால் காதல் திருமணங்கள் திருமணம்.
ஆஹா. ஓ, காதல் திருமணம்.
ஆமா, காதல் திருமணங்கள் திருமணமோ.
ஆஹா. ஆ.
ஆனா எனக்கும் வீட்டுக்காரருக்கும் எதனால் சண்டை நடக்கிறது தெரியுமா?
ஆ. ஆ. எதனாலம்மா?
அது தெரியாது.
ஆமாமா.
அட அரணே அங்கனே என்று பூஜை செய்தாலே அவனே அண்ணனே என்று பூஜை செய்தாலே அவனே அவனே என்று பூஜை செய்ததாலே எனக்கும் என் மன்னருக்கும் என்ன நடந்தது தெரியுமா?
ஆஹா. ஆ. என்னமா நடந்தது?
கோபம் கொண்டு ஐயா எங்கடி சிவன் எங்கடி சிவன் என்று அடுத்து அதாவது செய்துகின்றார் சுவாமி.
ஆஹா. ஆ. என்று ஓ, அடுத்து அதாகலம் செய்கிறார்.
ஆமா ஐயா, இந்த பெண்கள் இருக்கிறதே பாவத்தை பண்ண ஜென்மம் ஐயா.
ஆஹா. ஆ. ஓ, பாவத்தை பண்ண ஜென்மம். ஆஹா.
ஏன் ஐயா இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை பொய்யான வாழ்க்கை.
ஆ. ஆஹா.
உன்னை கேட்டேனே ஆண்டவா, தினந்தோறும் அவனே அவனே என்று சிவனை கோரி தவம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ. ஆஹா.
இந்த சிவனுக்கும் கண் இல்லையா சுவாமி?
ஆ.
அருணபதியில் வாழ.
இறைவா.